திரைப்பட தயாரிப்பாளர் ஏவிஎம் சரவணன் காலமான நிலையில் தற்போது தமிழ்நாடு முதலமைச்சர் நேரில் சென்று அஞ்சலி செலுத்தி வருகிறார். அந்த நேரலை காட்சிகளை தற்போது நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். உடல்நல பிரச்சனை காரணமாக சிகிச்சை பெற்று வந்த ஏவிஎம் சரவணன் இன்று காலை 5:30 மணி அளவில் காலமாகி இருப்பதாக தகவல் என்பது தெரிவிக்கப்பட்டது. ஏவிஎம் நிறுவனத்தின் உரிமையாளரும் தயாரிப்பாளருமான ஏவிஎம் சரவணன் வயது மூப்பின் காரணமாக இன்று காலமாகினார். அவருக்கு வயது 86. சிறிது காலமாக வயது மூப்பினால் ஏற்படும் உடல்நல பிரச்சனை காரணமாக சிகிச்சை பெற்று வந்த ஏவிஎம் சரவணன் இன்று காலை 5:30 மணி அளவில் காலமானார். அவரது உடல் ஏவிஎம் ஸ்டூடியோவில் உள்ள 3வது தளத்தில் அஞ்சலிக்காக வைக்கப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில்தான் தமிழ்நாடு முதலமைச்சர் தற்போது நேரில் சென்று அவரது உடலுக்கு மலர் தூவி மாலை அணிவித்து அஞ்சலி செலுத்தி வரக்கூடிய அந்த காட்சி நம்மால் பார்க்க முடிகிறது. இவரது மறைவை பொறுத்தவரையில் திரையுலகினர் மத்தியில் சோகத்தையே ஏற்படுத்தியிருக்கிறது. இவர் தமிழ்நாடு அரசின் கலைமாமணி, புதுச்சேரி அரசின் சிகரம் விருதை பெற்றவர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. ஏவி மெய்யப்ப செட்டியாருக்கு பின்னர் அந்த நிறுவனத்தை அவரது மகனான ஏவிஎம் சரவணன் நிர்வகித்து வந்தார். நானும் ஒரு பெண், சம்சாரம் அது மின்சாரம், சிவாஜி, வேட்டைக்காரன், மின்சார கனவு, அயன் உள்ளிட்ட பல வெற்றி படங்களை தயாரித்திருக்கிறார். இந்த நிலையில்தான் வயது மூப்பின் காரணமாக ஏவிஎம் சரவணன் இன்று காலமானார். அவரது உடல் ஏவிஎம் ஸ்டுடியோவில் அஞ்சலிக்காக வைக்கப்பட்டிருக்கக்கூடிய நிலையில் தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தற்போது நேரில் சென்று அவரது உடலுக்கு அஞ்சலி செலுத்தியதோடு அவர்களது குடும்ப உறுப்பினர்களிடம் அவரது மறைவு குறித்து கேட்டறிந்து ஆறுதல் தெரிவித்து வரக்கூடிய அந்த காட்சி நம்மால் பார்க்க முடிகிறது. அந்த வகையில் சென்னையில் உள்ள ஏவிஎம் ஸ்டுடியோவில் சரவணனின் உடல் அஞ்சலிக்காக வைக்கப்பட்டிருக்கக்கூடிய நிலையில் தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தற்போது நேரடியாக சென்று அஞ்சலி செலுத்தியிருக்கிறார். அது மட்டுமல்லாமல் அவருடைய குடும்ப உறுப்பினர்களுக்கும் தன்னுடைய ஆறுதலை முதலமைச்சர் தெரிவித்து வருவது குறிப்பிடத்தக்கது.
உங்களுடைய விரிவான தகவலுக்கு நன்றி நந்தினி.